ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி உபய ராசி மீன ராசி. இந்த ராசிநாதன் குரு பகவான். இங்குதான் சுபபோகங்களை தரக்கூடிய சுக்கிர பகவான் அதி உச்சம் பெறும் அற்புத தனயோகம் பெற்ற ராசி இந்த மீன ராசி. இந்த ராசியில் குரு பகவான் ஆட்சி பலமும் சுக்கிர பகவான் உச்ச பலமும் அற்புத உபயோகம் பெற்ற ராசி. இவர்கள் தானும் வந்து மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்கும் மிகவும் உபயராசிக்காரர்களும் நீர் ராசிக்காரர்களும். காலபுருஷனுக்கு பன்னிரண்டு என்ற இப்பூமியில் இப்பிறவியில் அளவுக்கு அதிகமான சுகபோகத்தை அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கிறாங்க. இவர்களில் பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ராஜயோக நட்சத்திரமான குபேர பகவானி நட்சத்திரமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் மேலும் புதன் பகவானின் யோக நட்சத்திரம் என்று அழைக்கக்கூடிய மிகவும் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரமும் அமைந்த வண்ணம் இருக்கின்றாங்க. இந்த மீனராசி உத்த மகா துல்லியவான்களை என்றே கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சித்தானத்துக்கு அதிபதியாகவும் எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுகபோக நாயகனான சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டுக்குரியவராகி பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவதால் விபரீத ராஜகுண திடீர் திடீர் என்று பணக்கார யோகம் தனக்கார யோகம் வரும் இருபத்தஞ்சி நாட்களுக்குள் கிட்டும். அவன் கும்பத்தில் இருந்து புதன் பகவான் உங்கள் ராசிக்கு நான்கு கூடிய புதன் பகவான், ராகு பகவான், இந்த சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய மெகா போற்றி கிரகங்களுடைய இறந்து இந்த ஆறாம் வீட்டை பார்ப்பதா அரசாங்க வழி ஆதாயமும் அசாதாரணமான வழியில் பெரும்பான்மை கிடைத்து இந்த காட்டுகள் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நிலையெல்லாம் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் தந்து விடுவார். அந்த வகையில் மிகவும் ராஜயோக பட்டியலில் இந்த இருபத்தஞ்சி நாட்களுக்கு நீங்கள் வந்து விடுவீங்க. சிலருக்கு விவிஐபி நட்பு கிடைக்கும், சிலருக்கு நல்ல நண்பர்கள் தொழில்துறை ஏற்றம் ஏற்று வாழ்வில் வளமும் செழுமையும் பெற்று மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. கணவனால் மனைவிக்கு ஆதாயமும் மனைவியால் கணவனுக்கு ஆதாயமும் இந்த காலகட்டம் கிடைக்கும். சிலருக்கு பெண் நண்பர்கள் மூலம் பெரும் பணம் சேர்க்கும். ஆக மொத்தத்தில் இந்த இருபத்தஞ்சி நாட்களுக்குள் மிகவும் சாதாரணமான இருந்த நீங்கள் சரித்திரம் படைக்கும் நாயகனாகவும் மிகப்பெரிய குறுகிய காலத்தில் மிகப்பெரிய தனயோகம் பெற்றும் வல்லவராக வந்து மிகப்பெரிய ராஜயோக பட்டியல் வருவது உண்மை. பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிந்தால் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் இனிப்பு பாத்திரம் கொண்டு அந்த பசுமாட்டை தொட்டு வணங்கி போகிறது யோகம் கட்டும். மேலும் லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் நாராயணா என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை தினந்தோறும் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரித்து வரலாம். உங்கள் வாழ்க்கையில் செழுமையும் பழமையும் கிடைக்கும். மேலும் இந்த காட்டங்களில் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பமனையில் இந்த சுக்கிர பகவான் இருப்பதனால், இந்த சுக்கிர பகவான் இருக்கும் வீடான சனி பகவான் மீன வீட்டில் இருப்பதனால் பலருக்கு வெளிநாட்டிலிருந்து சுப செய்தி மானிடேசன் ஆணி என்று சொல்வது டாலர் வருமானம் கிடைத்து பல நாள் வருமானத்தை ஒரு நாள் கிடைத்து மிகப்பெரிய அசாதாரணமான பெரும் கணக்கெடுத்து மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் இந்த மீனராசிக்காரங்க வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.